வணக்கம் ஈரோடு மாவட்ட நண்பர்கள் அனைவருக்கும். நம்ம இன்றைக்கி எந்த சைட் பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, நம்ம ஈரோடு மாவட்டம் சென்னிமலை ரோடு ரங்கம்பாளையம், அதாவது ரங்கம்பாளையம் ரிங் ரோட்டிலேருந்து நமக்கு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு சைட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு வந்து பார்த்தோம்னா ரங்கம்பாளையம் ரிங் ரோட்டிலேருந்து நமக்கு பத்திரப்பதிவு அலுவலகம், அதாவது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிற ரோட்டில் அந்த ரோடு பேஸ்லேயே வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட் வந்து பார்த்தோம்னா நமக்கு மாநகராட்சி எல்லைக்கு மிக அருகாமையிலே அமைஞ்சிருக்குங்க. கூடிய சீக்கிரமே மாநகராட்சியாக மாற்றுறதுக்கு வாய்ப்புள்ள பகுதிங்க. இந்த சைட் வந்து பார்த்தோம்னா நமக்கு இந்த சைட்டில் வந்து பார்த்தோம்னா வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்த கார்னர் சைட்டு, வடக்கு பார்த்த சைட்டுகளும் வந்து நமக்கு இப்போ அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் வீடு கட்டுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல அருமையான இடங்க இந்த சைட்டு வந்து பார்த்தோம்னா. சைட்டோட விலை வந்து பார்த்தோம்னா ஒரு சதுரடி 1650 ரூபாய்க்கு இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க நமக்கு திறப்பு விழா முன்னிட்டு. இங்கே வந்து நமக்கு முன்னாடி வர கஸ்டமர்ஸுக்கு மட்டும் பத்திரப்பதிவு இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. இதில் நீங்கள் உங்களுக்கு வீடு வேணுனாலும் உங்கள் விருப்பத்துக்கேற்ப பிளான் போட்டுங்க வீடு வந்து நம்ம கட்டி கொடுத்துட்ருக்கேங்க. வீடு வந்து பார்த்தோம்னா ஸ்டார்டிங் வந்து நமக்கு 43 லட்ச ரூபாலேருந்து வீடு வந்து நம்ம கட்டி கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்கிற மாதிரி பிளான் போட்டு வீடு கட்டி கொடுத்துர்லாங்க. உள்ளே ஆல்ரெடி நமக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு ஏரியா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியான ஏரியாங்க. தண்ணி, காற்றோட்ட வசதி இது எல்லாமே இருக்கிற ஏரியாங்க. நமக்கு நம்ம சைட்டில் தேவையான ஃபெசிலிட்டி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ட்ரைனேஜு, வாட்டர் ஃபெசிலிட்டி உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோங்க. சைட்டுக்கு இது பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.